So hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ரயில்வே துறையிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இது மார்க் பேசிக்ஸில் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வேலையை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணாலே போதும், கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்கு நீங்கள் ஸ்போர்ட்ஸில் கண்டிப்பாக ஒரு சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 35,000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதாங்க இந்த ஜாபுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். யார் வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரிலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இது மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேலேருந்து வெளியாகிற வேலைவாய்ப்பு. இந்த ஜாபுக்கான வெப்சைட்டையும் அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப் ரிலீஸ் ஆன டேட் பார்த்தீங்கன்னா நவம்பர் 11, 2024 அப்போ வெளியாயிருக்கு. ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளிகேஷன் போட முடியும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் வெளியிட்ட தேதி பார்த்தீங்கன்னா நவம்பர் 11, 2024 காலை 9 மணிக்கு வெளியிட்டிருக்காங்க. லாஸ்ட் டேட்டு டிசம்பர் 10, 2024 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸில் எலிஜிபிளாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ என்னென்ன போஸ்ட் எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். பே லெவல் 1ல் ஃபுட்பால் பிளேயர் மென்னுக்காக எடுக்கிறாங்க. மொத்தம் 6 போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கபடி உமன்ஸ் எடுக்கிறாங்க. அதுக்கு 8 போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 15 போஸ்ட் எடுக்கிறாங்க பே லெவல் 1ல். அடுத்ததாக பே லெவல் 2ல் மொத்தம் 8 போஸ்ட் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. Basketball, kabaddi, volleyball, men and women எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. பே லெவல் 5ல் 2 போஸ்ட் எடுக்கிறாங்க. அத்லெட்டிக்ஸ் அண்டு கிரிக்கெட்டில் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு யார் யாரெல்லாம் தகுதி உள்ளவங்களோ ஸ்போர்ட்ஸில் இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு யார் யாரெல்லாம் எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணால் அவங்க ஏற்கனவே அதில் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாயிண்ட் கார்டில் இருக்கணும், அவங்க ஏற்கனவே அதில் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் அதில் மட்டும்தான் அப்ளை பண்ணணும், எல்லாத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு பொசிஷனுக்குமே அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துன்னுங்க. பே லெவல் 5 சீனியர் கிளர்க்கு என்ன முடிச்சுன்னா டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டியாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தென் ஜூனியர் கிளர்க் பே லெவல் 2க்கு +2 முடிச்சிருக்கணும், இல்லைனா அதுக்கு ஈக்குவலாக ஏதாவது படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியன் கேட் 3 லெவல் 2க்கு 10th pass பண்ணியிருக்கணும், அப்படின்னா 10த்துக்கு ஈக்குவலான கோர்ஸ் தான் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது NCVTயில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பே லெவல் 1ல் 10th pass பண்ணிருக்கணும், இல்லைனா அது ஈக்குவலான ITI முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கெலாம் அப்ளை பண்ணுறதுக்கு வெறும் ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தால் மட்டும் போதாது, கொஞ்சம் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா மினிமம் 18 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் 25 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. அதுவும் 1 ஜனவரி 2025 அப்போ எவ்வளோ இருக்கோ அதை கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறவங்க 2020லேருந்து 2027க்குள்ளே பிறந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் சொல்லிட்டாங்க. லெவல் வைஸில் கேட்டகரி பிரிக்கிறாங்க. இதில் கேட்டகரி ஏ, கேட்டகரி பிஏ பிரிக்கிறாங்க. பே லெவல் 5க்கு லெவல் 2க்குமே கேட்டகரி பியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. லெவல் 1க்கு கேட்டகரி சியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அத்லெட்டிக், கிரிக்கெட் என்னென்ன இப்போ போஸ்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க. மென் அப்ளை பண்ணுமா, உமன் அப்ளை பண்ணுமா, எந்த ஏஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்காக என்னென்ன அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண பிரிண்ட் அவுட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Original date of birth certificate வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா 10th TC வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அதோட educational qualification certificate, sports achievement certificate வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபீஸ் பே பண்ண ரிப்போர்ட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வேலிடு ஃபோட்டோ ஐடி ஏதாவது ஒன்று கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. For example Aadhaar card, driving licence, PAN card இல்லைனா பாஸ்போர்ட் ஏதாவது ஒன்று வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக இந்தியனாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் 5க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட மார்க் ஷீட்லாம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே காப்பீஸ் வச்சு அட்டஸ்டோட அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஜாபுக்கான டெஸ்ட்டில் என்னென்ன கேட்பாங்கன்றதை பார்க்கலாம். டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன இப்போ அந்தந்த போஸ்ட்டை பற்றி கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. மார்க் பார்த்தீங்கன்னா 50 மார்க்ஸ், டோட்டலாக 100 மார்க்கு கேட்போன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் 5ல் வந்து பார்த்தீங்கன்னா 70 மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் 2க்கு 65 மார்க்ஸ் எடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பே லெவல் 1க்கு 60 மார்க்ஸ் எடுத்துருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கிரேட் பே ஸ்லிப்பும் கொடுத்துருக்காங்க. பே லெவல் 5க்கு 2800, லெவல் 2க்கு 1900, லெவல் 1க்கு 1800 சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதுக்கு அட்டாச் பண்ணும்போது மெடிக்கல் ஃபிட்னஸும் அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன் உண்டு இதுக்கு. இப்போது ஃபீஸ் எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே 500 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் எஸ்சி, எஸ்டி இல்லைனா எக்ஸ் சர்வீஸ்மேன், பிடபிள்யூபிடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 250ன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நீங்கள் உமனாக இருந்தாலும் உங்களுக்கு 250ன்னு சொல்லியிருக்காங்க. இந்த 250 அமௌண்ட்டுமே ரீஃபண்டபிள்னு சொல்லியிருக்காங்க. சார், நீங்கள் போய் எக்ஸாமினேஷன் அட்டன் பண்ணிங்கன்னா மட்டுமே இந்த 250 உங்களுக்கு ரீஃபண்டபுளாக இருக்கும். 500 பே பண்ணுறவங்களுக்கும் 400 ரீஃபண்டபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு இது தவிர வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த ஜாபுக்கு ட்ரைனிங் பீரியடும் உண்டு. இப்போ எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கான அப்ளிகேஷன் வெளியிட்ட தேதி பார்த்தீங்கன்னா நவம்பர் 11, 2024லேருந்து டிசம்பர் 10, 2024க்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வெப்சைட்டே அவங்க கொடுத்துருக்காங்க.
டாக்குமெண்ட்டில் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த சைஸில் எங்கே அப்ளை பண்ணணும், எந்த நம்பரில் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக படித்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வேலை தேடிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்ஸும் நம்ம சேனலுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.